வயசில் பேசுகிறது எல்லாரும் பேச முடிச்ச உடனே பத்திரிக்கை தொலைக்காட்சி ஊடக தோழர்களே மேடையில் இருக்கின்ற நண்பர்களே பிள்ளைகளையும் எல்லாருக்கும் என்னுடைய ஜென்ரலாகவே நம்ம வந்து ஒவ்வொரு உங்களுக்கு கேட்டு கேட்டு பிடிச்சி போயிருக்கோம் ஒரு டைலாக் சினிமா விழாக்கள் பொண்ணு பெண் வித்தியாசமான படம் நீங்க பார்க்காத தொடருமே சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க ஆனால் என்னுடைய சினிமா வாழ்க்கை வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு நினைக்கிறேன் வருஷம் நான் முதலும் முதலாக வித்தியாசம் என்பதை உண்மையிலேயே சத்தியமா சொல்லக்கூடிய ஒரு கதை இந்த வித்தியாசமான கதை இது வந்து நீங்க இன்னும் அடுத்த வாரம் படம் பார்க்க போறீங்க அப்ப நீங்களே பல விதத்துல இது வித்தியாசம் ஏன்னா அந்த படத்துல நாய் தான் ஹீரோ ஒரு ஈ ரிவெஞ்ச் எடுத்து ஒரு படம் பெரிய ஹிட் ஆயிருக்கு ஒரு யானை ரிவெஞ்ச் எடுத்து ஒரு படம் பெரிய ஆயிருக்கு ஒரு பாம்பு ரிவெஞ்ச் எடுத்து நாயின்னா தமிழ் பெரிய இருக்கு இதுல ஒரு நாய் ரிவெஞ்ச் எடுக்குது மனுஷன் தன்னுடைய போராட்டத்துக்கு கோட்டுப்படி வரைக்கும் ஏறும் இதுதான் இது ஒரு வித்தியாசம் ரெண்டாவது இந்த படத்தில் ஹீரோ கிடையாது ஹீரோயின் கிடையாது டுவேட் கிடையாது டான்ஸ் கிடையாது இது ஒரு வித்தியாசம் உண்மையிலேயே வித்தியாசமான படம் அது அதுக்காகவே சொல்கிறேன் சும்மா நாங்கள் வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்றேன் ஒரு ஹீரோ கிடையாது ஹீரோயின் கிடையாது ஒரு டு கிடையாது ஒரு டான்ஸ் கிடையாது அடுத்ததில் நடிச்சவங்க பூரா பார்த்தீங்கன்னா நாய் நான் ஒரு எண்பது வயசு எண்பது வயசு குறைச்ச சொல்கிறேன் பரவாயில்ல எண்பத்தஞ்சுன்னு சொல்லுங்கள் அப்படின்னாலும் சொல்லலாம் கடவுள் இன்னொன்னு கொண்டாந்து இங்கே நிறுத்தி வச்சுருக்கிறாரு அவருக்கு நன்றி சொல்றி மகேந்திரன் ஏ ஏ வயசு தான் இப்படி இதில் நடித்தவங்க பூரா ஓல்டு பீப்புள் அது ஒரு வித்தியாசம் அதனால வித்தியாசம் நிறையா இருக்குது அதனாலதான் உண்மையிலே வித்தியாசம் சொல்றேன் அடுத்து என்னை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க அது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் ஓடிக்கிட்டே இருக்கிறேன் அதனால ஏதோ ஆக்டிவாக இருக்கேன் அவ்வளோதான் அடுத்தது மனசு சந்தோஷமாக வச்சுருக்கிறேன் எப்போவுமே எந்த எதையும் பாரத்தை தலையில் போட்டுக்கறதில்லை கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு இங்க கூட இருக்கிறவங்கள எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான் ஆஃபிஸ்குள்ள நுழையும் போது எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுவேன் ஒன்றுமே வேலை இல்லைனாலும் அவங்களோட பேசிகிட்டு இருப்பேன் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பேன் ஏன்னா வீட்டில் உட்காரக்கூடாதுன்னு நினைப்பேன் உட்கார்ந்தா படுக்கணும்னு தோணும் படுத்தா எந்திரிக்க முடியாது அப்புறம் அவ்வளோதான் ஈஸ அந்த வாழ்க்கையெல்லாம் வேணாம் அப்படின்னா அந்த காலையில் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்துடுவோம் அப்படி அடுத்து ஒரு பெரிய வித்தியாசம் எங்களுடைய படத்தில் சம்பந்தப்பட்டவங்க மட்டும்தான் மேடையில் இருக்கிறோம் சம்பந்தம் இல்லாத ஒரே ஒருத்தர் உட்கார்ந்த அவர் கூட சம்பந்தம் இல்லாதவர்கள் சொல்ல முடியாது ஏன்னா குண்டம் அம்மா அப்பா

என்ன சொல்றதுன்னு நினைக்கிறேன் எல்லாரும் எல்லாம் பேசிட்டான்னு எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல என்ன சொல்லணும் அதாவது ஜனவரி மாசம் குளிரில் நாங்க போனோம் அது அந்த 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 எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அது கொடைக்கான இல்லை ஷூட்டிங் பண்ணோம் ஆனால் அந்த ஷூட்டிங் உடனே அந்த நடுக்கம்லாம் போயிடும் அவங்க சொன்ன மாதிரி ஜுரங்கிறெல்லாம் அது வந்து எனக்கு ஜுரம் வந்தே இத்தனை வருஷத்தில் ஜுரம்னு வந்ததே கிடையாது அங்கே ஏதோ வந்துடுச்சு நூற்றி ரெண்டு டிகிரின்ட்டாங்க ஆனால் எனக்கு தெரியும் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஜுரம் போய்டுன்னு எனக்கு தெரியும் அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு ஒர்க்குக்கு போனோன்னா ஜுரம் போய்டும் அந்த தைரியத்தில்தான் அன்னைக்கு போனேன் சொன்ன மாதிரியே போனோன்னே அன்னைக்குன்னு பார்த்து தட்டிலாம் இறக்கி குளிக்க வச்சுட்டாங்க ஃபால்ஸ்லே தான் ஸோ ஜூரம் போயிடுச்சு அதான் ஜுரம்ன்றது நம்ம நினைக்கிறது தானே யாதின்றது நம்ம நினைக்கிறது தானே எனக்கு தலைவலிக்குதுன்னா தலைவலிக்குது தலைவலி இல்லைன்னா தலைவலி இல்லை அப்படி வாழ்க்கையை வந்து நம்ம அவ்வளவு ஈஸியாக எடுத்துட்டோம்னா கடைசி வரைக்கும் நல்லா இருக்கலாம் அடுத்தது ஒரு படம் பண்ணுறோன்னா படத்தில் ஏதாவது நல்ல மெசேஜ் சொல்லணும்னு என்னுடைய முதல் படத்துல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த கதையை நான் கேட்டு அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே அந்த ஒரு கன்டென்ட் தான் சொன்னார் கதையாக சொல்லலை கண்ட் ஒரு டாக் கோர்ட்டுக்கு போ எனக்கு இருந்துச்சு நான் எழுபது படத்தில் ஐம்பது படம் மனுஷன் கோர்ட்டுக்கு போய் தான் எடுத்துருக்கேன் நாயோ பூனையோ கோர்ட்டுக்கு போய் எடுக்கல அது எனக்கு புதுசாக பட்டுச்சு எதுக்கு போகுது என்ன விஷயம் அதில் தான் எமோஷன் ஒரு ஒரு நல்ல படம் பார்க்குறவங்களுக்கும் அதில் ஒரு எமோஷன் கிடைக்கும் கனெக்ட் ஆகும் ஏன்னா இந்த படத்தை பார்த்தவங்க கொஞ்சம் பேர் தான் அமீர் சார் பார்த்துருக்காரு பார்த்திமன் சார் பார்த்துருக்காரு விஜயாண்டனி பார்த்துருக்காரு இப்படி கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க டெல்லியிலேருந்து வந்த மேனகா காந்த் பார்த்துருக்காங்க அத்தனை பேரும் படம் முடிஞ்சு சீட்டு விட்டு எழுந்திரிக்கல அழுதுட்டு உட்காந்துருந்தாங்க நம்ம போய் என்ன அப்படின்னு கேட்ட பிறகு தான் எந்திரிச்சாங்க அந்த ஒரு எமோஷனை அந்த கனெக்ட் பண்ணணும் படம் பார்க்குறவங்களோட அந்த இந்த லைஃப்பை நாங்கள் கனெக்ட் பண்ணிட்டோம் அதுலேயே நாங்கள் வெற்றி அடைஞ்சோம் அப்படி படன்றது அப்படி தான் இருக்கணும் நல்ல விஷயங்களை சொல்லணும் ஒரு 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 டைரக்டரும் இப்போலாம் வந்து டைரக்டர் வேறு ரைட்டர் வேறென்னு கிடையாது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீதர் கோபாலகிருஷ்ணன்லாம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன்லாம் வர்றதுக்கு முன்னாடி கதாசிரியர் ஒருத்தர் இருப்பார் அவர் கதை சொல்லுவார் உடனே வந்து ஜெமினி ஏழன் அவங்கள போகிறவங்க கதை இலாக்கான வச்சுருப்பாங்க அந்த கதையில் உட்காந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க டைலாக் ரைட்டர்ன்னு ஒருத்தர் தனியாக இருப்பார் டைரக்டர்னு ஓட்டிருப்பேன் இது ஒரு பீரியட் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்த காலங்களில் எழுபதுகளில் எழுபது வரைக்கும் இருந்துச்சு இந்த ஸ்ரீதர் கோபாலகிருஷ்ணன் அவங்களாம் வரும்போது ட ரைட்டர் டைரக்டர் ஆகிட்டார் ஸோ நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா ஒரு ஒரு ரைட்டர் எழுத்தாளன் அப்படின்னு சொன்னாலே அந்த அந்த எழுத்தாளனுக்கு ஒரு பொறுப்பு ஏன்னா அந்த எழுத்தாளன் தான் ஒரு கதாநாயகனுடைய கேரக்டர் படைக்கிறான் அவனோ ஒரு படைப்பாளி அந்த அந்த ஏன்னா எல்லாம் வந்து வெறும் நடிகர்கள் மாத்திரம் நம்ம கொண்டாடுறது கிடையாது கொண்டாடுறோம் ஒரு ஹீரோ லெவலுக்கு டைரக்டர்ஸையும் கொண்டாடுறோம் ஸோ அவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேணும் ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அந்த படத்தை பார்த்தா நாலு பேர் அதை ஒரு ஐ ஒரு ஐக்கானை எடுத்து ஒரு மனுஷனை பார்த்து நம்ம ஐக்கானு சொல்கிறத விட ஒரு படமும் ஒரு ஐக்கான் தான் ஒரு படிப்பினை தான் அந்த காலத்து படங்கள்லாம் அப்படி தான் இருந்துச்சு இப்ப சில படங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கன்னியா சொல்லணும் என்ன ஏன்னா ஒரு ஒரு எழுத்தாளன் படம் பார்க்குறவனுக்கு ஒரு ஐக்கானா இருக்கணும் ஒரு முன்னோடியா இருக்கணும் அவன் படைக்கின்ற படை படைப்புகள் கதாபாத்திரங்கள் அப்படி இருக்கணும் இவ்வளவு மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு இருக்கணும் கத்தி எடுத்து தலை விட்டு கையை விட்டு இப்படியே விட்டு அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்த்துட்டு வெளியே போனவொடனே அவனும் கத்தி எடுத்துட்டு கையை விட்டு காதை விட்டு இருந்தா இந்த இளைய சமுதாயம் என்ன என்ன ஆகிறது அந்த பொறுப்புணர்வு சினிமான்றது சாதாரண விஷயம் இல்லை இப்போ இந்த இந்த படம் வந்து ஒரு கத்தி இல்லை ரத்தம் இல்லை துப்பாக்கி சத்தம் இல்லை ஆனால் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் பவர்ஃபுல்லான விஷயம் ஆனால் அந்த பவர்ஃபுல்லான விஷயத்தை நாங்கள் சீரியஸாக சொன்னோம் அதான் இந்த இது இதன் இதனுடைய வெற்றிக்கு அது ஒரு காரணமாக இருக்கும் ரொம்ப சீரியஸான விஷயத்த ரொம்ப சீரியஸாக சொன்னாலும் கஷ்டப்பட்டுருவீங்க ரொம்ப யதார்த்தமா அழகாக அப்படியே சிரிக்க வச்சுக்கிட்டே அப்படியே கொண்டு போகிறது நல்ல விஷயங்கள் சொல் ஒவ்வொரு படமும் ஒரு பாடமாக தான் ஆனால் இப்போ வர நல்ல படங்கள் பண்ணுறாங்க அவங்களை நான் யாரையும் தப்புன்னு சொல்ல வரல ஆனால் அவர்கள் அந்த படங்கள் அந்த படங்களை பார்த்து ஒரு ஒரு நூறு பேர் படம் பார்க்கறதால ஒருத்தனாவது அந்த படத்தை பார்த்து இவர் மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்க வைக்கணும் அந்த காலத்து படங்கள் அப்படிதான் இருந்துச்சு இது ஒரு நான் வைலண்ட் படம் நான் வைலண்டாக ஆனால் பவர்ஃபுல்லான படம் இப்போ நான் வைலண்ட்னா நீங்கள் டயலாக் சொல்லுவாங்க சொத சொதன் இருக்கு சாம்பார் மாதிரி இருக்கும் அப்படின்லாம் இல்லை நான் நான் வயலண்ட்ல தானே நம்ம சுதந்திரமே வாங்கின கத்தியிலே ரத்தமின்றி வாங்கின சுதந்திரம் தானே காந்தியடிகள் அவருடைய மௌனம் தானே வெள்ளையனை வரட்டி அடிச்சது அவருடைய அந்த பேர் என்ன அஹிம்சை அதுதானே வெள்ளையனை வரட்டி அடிச்சது யார் வில்லன் யாரு கதா நான் என்ன தெரிய மாட்டேன் படம் வரும்போது நான் உண்மையில நீ யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க தப்பாவே எழுதிடாதீங்க என்னுடைய உணர்வு என் வயசு நான் சொல்லலாம் யாரு ஏன்னா படம் பார்க்கிற யூத்வங்க அவங்களை எப்படி நம்ம கொண்டு போனோம் அம்மாவும் மாமியார் மருமக சேர்ந்துட்டு அப்பாவை இப்படி இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சமுதாயத்தை நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும்னா சினிமா வந்து ஒரு ஒரு அறியாண்டா சொல்லுவாரு சினிமா மாதிரி ஒரு பயங்கரமான ஆயுதம் வேற எதுவும் இல்லை அந்த ஆயுதத்தை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணோம்னா இந்த இளைய சமுதாயத்தை திருத்த முடியும் அது ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் எழுத்தாளனாக இருக்கட்டும் இயக்குனராக இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒன்றுதான் இருப்போம் அவங்களுக்கு இந்த பொறுப்புணர்வு கடமை உணர்வு சமூக உணர்வு எல்லாத்தையும் விட அந்த சமூக உணர்வு இப்படியாப்பட்ட ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கிறோம் நான் ரொம்ப அனுபவிச்சு கடந்த பத்து வருஷமா நான் உடம்பு போடணும் இந்த எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க எல்லா சேர்ந்து உதவி இயக்குனர்கள் அத்தனை பேரையும் நான் ஏடா இந்த மனுஷன் தூங்க மாட்டேன்றான் நம்மளையும் தூங்க விட மாட்டேன்றான் அப்படின்னா படம் பண்ணியிருக்கிறோம் இந்த படத்துடைய வெற்றி ஒரு புது இயக்குனரை கொடுக்கும் புது இயக்குனர்னா ஒரு இன்னும் புது புது ஐடியா வச்சிருக்க அந்த புது புது ஐடியாக்கள்ல படம் வரும் ஒரு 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 சாதாரண ஒரு இளைஞ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு படம் ப்ரொடியூசர் ஆயிருக்கான் அவன் ஒரு அடுத்த படம் இருக்க முடியும் இந்த படத்துக்கு வெற்றி ஆகவே நீங்கள்லாம் நிறைய சூப்பர் ஸ்டார்கள் நடிச்ச படங்களையெல்லாம் பார்த்துருப்பீங்க இது வந்து இந்த சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்க படம் நாங்களாம் சேர்ந்து ஒரு நல்ல திரும்ப திரும்ப சொல்கிறேன் ஒரு நல்ல படம் அடுத்த வாரம் நீங்கள் பார்க்க போகிறீங்க உங்களுடைய என்கரேஜ்மெண்ட்ஸில் அந்த டைரக்டர் பெரிய டைரக்டராக வரணும் இந்த ப்ரொடியூசர் பெரிய ப்ரொடியூசராக வரணும் இந்த மியூசிக் இதில்

நாய் ஃபீல் பண்ணுது அப்படின்றத மியூசிக் சொல்றாரு நாய் சந்தோஷமா இருக்குது சொல்றாரு நாய் ரிவெஞ்ச் எடுக்குது மியூசிக் சொல்றாரு சோ இந்த படம் வந்து நிச்சயமா வெற்றி அடை நம்பிக்கைதான் நிச்சயமா எனக்கு நல்ல பேர் நிச்சயமா பேர் கிடைக்கும் இதுல நடிச்ச அத்தனை பேருக்கும் பேர் கிடைக்கும் காரணம் ஒரு வித்தியாசமான கதைக்கிழமை அந்த வித்தியாசமான கதைக்கிழமை ஒரு ஒரு நடிகனை உருவாக்குறோம் எப்படி உருவாக்குறது இது நான் வந்து இங்க கதை கதையை விட்டுட்டு போறேன் பரவாயில்ல இப்போ விஜயகாந்தோட நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன் நீங்கள் முதல் படத்திலிருந்து பார்த்துக்கலாம் சட்டம் ஒரு இருக்கிற நான் விஜயகாந்த் நான் புதுமுகம் அவரும் ஏறக்குறைய ஒரு படம் நடித்தவர் டெக்னீஷியன் பெரிய டெக்னீஷியன் போடலாம் மற்றவங்களா படம் பண்ணலாம் ஒரு பெரிய கேமராமேன் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் இதெல்லாம் போட்டு படம் எடுத்து படம் எடுக்கலாம் பட் என்னென்ன அவுட் வரும்போது படம் சக்சஸ் ஆகணும் ஆனால் அந்த ஹீரோ ஹீரோனால படம் ஓடிச்சா இல்லை பாரு அந்த ஒழிப்புனாலும் ஓடிச்சு இந்த மியூசிக் டைரக்டர்னாலும் ஓடிச்சு அப்படின்னு சொன்னாவே அந்த ஹீரோவுக்கு வேல்யூ இல்லைன்னு நினைக்கிறேன் ஸோ விஜயகாந்த் படம் நான் பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புது கேமராமேன் புது எடிட்டர் புது டேரக்டர் நான் புது டைரக்டர் இப்படி தான் இருக்கும் அப்பதான் அந்த வெற்றி முழுக்க முழுக்க அந்த ஹீரோ தலையில போய் உட்கார் அப்பதான் அந்த ஹீரோ வந்து ஒரு தலைவனாக பின்னாடி அந்த வெற்றி முழுக்க முழுக்க அந்த ஹீரோ ஹீரோ மேல உட்காரணும் அப்போதான் அந்த ஒரு ஹீரோவை மோல்டு பண்றதுன்றது ஒன்றும் இருக்குல்ல ஒரு பெரிய இயக்குனருடைய இயக்கத்தில் ஒரு ஹீரோ நடிச்சு அந்த படம் ஓடுது அப்படின்னா அடுத்த படம் என்ன ஆகும் அந்த ஹீரோ நடிக்கிற படம் அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு பார்ப்பாங்க இல்லைன்னா அவ்வளவுதான் இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல அதே மாதிரிதான் நான் என் மகனை கூட நான் ப்ரமோட் பண்ணாங்க அவரை அறிமுகப்படுத்தும் போது நைன்டி டூல நான் பீக்கில் இருக்கிறேன் இந்தி படங்கள் அது இது பண்ணிட்டு இன்கம்லாம் அப்படியே வந்துகிட்டு இருக்கு பெரிய மியூசிக் டைரக்டர் போட்டிருக்கலாம் பெரிய கேமராமெல்லாம் போட்டிருக்கலாம் புது கேமரா நாளைக்கு இருக்கல ஒரு லேடி ஒரு ஒரு புது மியூசிக் டைரக்டர் ஏன்னா அந்த படம் வெற்றி அடைஞ்சால் அது அந்த முழுக்க முழுக்க ஹீரோ மேலே போகணும் இப்படித்தான் நீங்க முதல்ல ஒரு பத்து படம் நீங்க விஜயுடைய படம் பார்த்தீங்கன்னா தெரியும் பெரிய டெக்னீஷியன்ஸே இருக்க மாட்டாங்க இதான் ப்ரமோஷன் ஹீரோவை ப்ரமோட் பண்றது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஹீரோவால படம் ஓடிச்சு அந்த ஹீரோவால படம் ஓடிச்சு அந்த ஹீரோவால படம் ஓடிச்சுன்னு சொல்லும் தான் அந்த ஹீரோவுக்கு வேல்யூ இப்படி உருவாக்குறதுதான் ஒரு ஹீரோவை உருவாக்குறதுன்றது சாதாரண விஷயம் அதை போல எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால் இந்த கதை எங்களை உருவாக்கி இருக்கிறது ஈரக்கூடாது இந்த படம் ஓடின பிறகு